கந்தபுராணம் பாகம் 5. கைலாய பர்வதத்தின் உச்சியில் பரமசிவன் ஆழ்ந்த தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவரது திருமேனி பனி போல பளிச்சென காட்சியளித்தது. அப்போது அவர் மனதில் ஓர் ஆழமான சிந்தனை எழுந்தது. இந்த பிரபஞ்சம் இயங்க சக்தி எனக்கு அருகில் இருக்க வேண்டும். அந்த சக்தி யார் தெரியுமா? இமயமலையின் மகள் பார்வதி. அந்த சிந்தனைக்கு பின் அவர் சப்தரிஷிகளை நினைத்தார். அந்த கணமே முனிவர்கள் அவரது முன் தோன்றி பணிவுடன் கேட்டனர். பெருமாளே, எங்களுக்கு தாங்கள் எவ்வித உத்தரவை அருளப் போகிறீர்கள்? சிவபெருமான் மெதுவாக புன்னகைத்தார். நான் பார்வதியை மணக்க விரும்புகிறேன். அவள் ஆதிபராசக்தி, இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி அனைத்தும் அவளில் இருக்கிறது. அவள் என்னையே கணவனாக அடைய தவம் செய்து வருகிறாள். நீங்கள் அனைவரும் உங்களின் பத்தினிகளுடன் சேர்ந்து அவளது பெற்றோர்களிடம் பேசி வர வேண்டும். குறிப்பாக அவளது தாயார் மேனை மனப்பூர்வமாக சம்மதிக்கச் செய்வது மிக அவசியம். இந்த வார்த்தைகள் கேட்டு சப்தரிஷிகள் வியப்புடன் ஈசனை வணங்கி உடனே பயணமானார்கள். இமவானின் அரண்மனை. இமயமலையின் பனிமலைகளில் அழகிய மாளிகை ஒன்று இருந்தது. அதுவே இமவானின் இல்லம். அங்கு சப்தரிஷிகள் வந்து சேர்ந்தனர். இமவான் அவர்களை வரவேற்று, என்ன காரணத்தால் இவ்வளவு பெரிய முனிவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள் என்று கேட்டார். முனிவர்கள் கூறினர், உன் மகள் பார்வதியை எம்பெருமானுக்கு மணம் பேச வந்துள்ளோம். இது ஒரு சாதாரண கல்யாணம் அல்ல. இது பிரபஞ்சமே இணைவதற்கான புனித தருணம். இமவான் இந்த செய்தியை கேட்டவுடன் முகம் மலர்ந்தான். இது என் குடும்பத்திற்கு மிகப்பெரிய பாக்கியம் என்று மகிழ்ச்சியுடன் சம்மதித்தான். ஆனால் அவனது மனைவி மேனை முகம் சுழித்தாள். அவள் மெதுவாகச் சொன்னாள், நான் பயப்படுகிறேன். ஈசன் முன்பு தாட்சாயணியை மணந்தார். ஆனால் பின்னர் தக்ஷனை அவமதித்து அவனது தலையை அறுத்தார். அந்த சம்பவம் நினைவுக்கு வந்தால் என் மகளின் எதிர்காலம் குறித்து சந்தேகம் வருகிறது. இந்த கேள்வி சப்தரிஷிகளுக்கு சற்றே கடினமாக இருந்தாலும் அவர்கள் அமைதியாக விளக்கினர். ஆங்கீரசர் சொன்னார், மேனையரசி, தக்ஷன்தான் காரணம். அவன் ஈசனை அலட்சியம் செய்து பெருமை காட்டினான். அதனால்தான் அந்த தண்டனை அவனுக்கு வந்தது. ஆனாலும் பரமசிவன் அவனை மீண்டும் உயர்த்தெழச் செய்தார். கருணை மிக்கவர் அவரே. உன் மகள் பார்வதி அவரை மணந்தால் அவள் உலகிலேயே பாக்கியசாலி ஆவாள். மேனை மெதுவாக மனம் மாற்றிக்கொண்டாள். அப்படியெனில் நான் சம்மதிக்கிறேன். திருமண ஏற்பாடுகள். சப்தரிஷிகள் மகிழ்ந்து கைலாயம் திரும்பி சிவபெருமானிடம் நல்ல செய்தியை தெரிவித்தனர். இமவான் அடுத்த நாள் முதல் திருமணத்திற்கான ஏற்பாடுகளை தொடங்கினான். அப்பொழுது அவனது மகன் மைனாகன் ஒரு யோசனை சொன்னான். அப்பா, தேவதச்சன் விஸ்வகர்மாவை அழைத்தால் அவர் மிகச் சிறப்பாக மண்டபம், அலங்காரம் அனைத்தையும் செய்து விடுவார். இமவான் உடனே சம்மதித்து விசுவகர்மாவை அழைத்தார். விசுவகர்மா பெரும் உற்சாகத்துடன் மண்டபங்களை தங்கம், வெள்ளி, வைரம், மாணிக்கம் கொண்டு அழகுபடுத்தினார். தெருக்களில் பூமாலை தொங்கின. வாசனை மிக்க மலர்கள் எங்கும் பரவின.
இமவான் தன்னுடைய விருந்தினர்களுக்கு அழைப்பிதழ் அனுப்பினார். பின்னர் கைலாயம் சென்று சிவபெருமானை வணங்கி வேண்டினார். என் மகளின் தவம் நிறைவேறுகிறது, நாளையே மிகச் சிறந்த நாள் என்று முனிவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். தாங்கள் தங்கள் பரிவாரங்களுடன் எழுந்தருள வேண்டும். சிவபெருமானும் புன்னகையுடன் சம்மதித்தார். மணமகன் வருகை. அடுத்த நாள் கைலாயம் முழுவதும் வண்ண வண்ண மேகங்கள் பரவின. மங்கள வாத்தியங்கள் முழங்கின. பூதகணங்கள் நடனமாடினர். தேவதைகள் மலர் மழை பொழிந்தனர். அந்த தருணத்தில் சிவபெருமான் மணமகனாக வெளிப்பட்டார். பச்சை மரகத கற்களால் அலங்கரிக்கப்பட்ட ஆபரணங்கள், பனியை மிஞ்சும் வெண்மை திருமேனி, புன்னகையால் கவர்ந்த முகம், அனைவரும் கண்டு மயங்கினர். பிரம்மனும் திருமாலும் அவனை இருபுறமும் கைப்பிடித்து இமயமலைக்கு அழைத்துச் சென்றனர். திருமண மண்டபம். சிவபெருமான் இமவானின் நகரம் ஓஷதி பிரஸ்தத்தை அடைந்த போது அங்கிருந்த மக்கள் எல்லோரும் அவரது அழகைக் கண்டு கண்ணை அகற்ற முடியவில்லை. மணமகனை மேனை மற்ற பெண்கள் பால் கொண்டு திருவடிகளை கழுவி மலர்களால் அலங்கரித்தனர். அந்த நேரத்தில் ஒரு அதிசயம் நடந்தது. திருமணத்தை காணக்கூடிய மக்களின் கூட்டம் அதிகமாகியதால் இமயமலை வடபால் சற்றே கீழே இறங்கியது. தென்பகுதி உயர்ந்தது. இதைக் கண்டு சிவபெருமான் அகத்தியரை அழைத்து, நீ தெற்கு திசை நோக்கி போய் பொதிகை மலையில் தங்கி அங்கிருந்தே திருமணத்தை பார் என்று அருளினார். அந்த கணமே பூமி சமமானது. மணமகள் வருகை. இந்நேரத்தில் பார்வதி தேவியும் வந்தார். அவள் கரத்தை தாங்கி திருமகள் வந்தாள். கலைமகள் துதி பாடினாள். பார்வதி தேவியின் அழகு சொல்லிக் காட்ட முடியாதது. மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அவள் தெய்வீக ஒளி பரந்த முகத்துடன் மண்டபத்தை அடைந்தாள். அவளை ஈசன் ஆசனத்தில் அமரச் செய்தார். கன்னிகாதானம். இமவான் தன் மனைவி மேனையுடன் சிவபெருமானின் திருவடிகளை உபசரித்தான். பின்னர் பார்வதியின் கையை எடுத்து சிவபெருமானின் கையில் வைத்து வேத முழக்கத்துடன் கன்னிகாதானம் செய்தான். அந்த தருணத்தில் வானம் முழுவதும் ஓசை எழுந்தது. பெண்கள் அனைவரும் கௌரி கல்யாணம் வைபோகமே என்று கோஷமிட்டனர். மங்கள வாத்தியங்கள் முழங்கின. மண நிகழ்ச்சி. திருமணத்தில் பல்வேறு வழிபாடுகள் நடைபெற்றன. அனைவரும் ஆனந்தத்தில் திளைத்தனர். அப்போது ரதி தேவி முன் வந்து பிரார்த்தித்தாள். என் கணவன் மன்மதனை உயர்த்தெழச் செய்ய வேண்டும். சிவபெருமான் கருணையுடன் கூறினார். அவனுக்கு உயிர் பிச்சை அருள்கிறேன். ஆனால் இனி அவன் யாருக்கும் தெரியாதவாறு அன்பின் சின்னமாக மட்டுமே நிலைப்பான். நீ மட்டும் அவனை காண்பாய். அவன் மற்றவர்களுக்கு அனங்கன் எனக் கருதப்படும். இதை கேட்ட ரதிதேவி நன்றி கூறினாள். விருந்து. திருமணத்திற்கு வந்த அனைவருக்கும் இமவான் பால், பழம், இனிப்புகள், பல வகை உணவுகள் பரிமாறினார். அனைவரும் மகிழ்ச்சியுடன் விருந்து உண்டு பார்வதி பரமேஸ்வரரிடம் வணங்கி புறப்பட்டனர். இறுதியில் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் ரிஷபத்தில் ஏறி திருக்கைலாயம் திரும்பினார். அங்கிருந்து அவர்கள் பிரபஞ்சத்தையே நடத்தும் சக்தி, சிவம் என்ற இரு வடிவங்களாக ஒன்றிணைந்தனர். முடிவு: இவ்வாறு நிகழ்ந்தது பார்வதி பரிணயம். இது ஒரு குடும்ப கல்யாணம் அல்ல, இது பிரபஞ்சமே சமநிலைப்படும் புனித தருணம். சிவனும் சக்தியும் ஒன்றிணைந்த நாளே உலகின் ஒவ்வொரு உயிருக்கும் சக்தி பாயத் தொடங்கியது. தொடரும். ஓம் முருகா.